ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போது இந்த வீடியோவில் திருமணமாகி ஒரு பெண்ணுக்கு பத்து வருடம் கழித்து சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருளால் குழந்தை பிறந்த நிகழ்வை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ள காலத்தில் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அப்படி அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்கள குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை பிறந்து விட்டு. நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு கல்யாணமாகி மூணு வருஷம் ஆகிட்டு இன்னும் குழந்தை இல்லையே, இப்படி அந்த பொண்ணை குறை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி பத்து ஆண்டுகளாக இந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததுக்கு டாக்டர் உங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பிறகு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கோயிலுக்கும் சென்று வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. அப்படியும் அவங்களுக்கு பத்து ஆண்டுகளாக குழந்தை இல்லை. உடனே இவங்க இப்படி கஷ்டப்படுறதை பார்த்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் திருத்தலம் ஒன்று கீழபண்டாரபுரம் என்ற ஊரில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் ஒன்று உள்ளது. நீங்கள் அங்கு சென்று சேர்மன் அருணாசல சுவாமிகளை தரிசனம் செய்து வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்லியிருக்காங்க. சேர்மன் அருணாசல சுவாமிகள் நம்பிக்கையான கடவுள், அவர்களை நம்பி நாம் சென்றால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும் என்ற செய்தியை கேட்ட அந்த பெண் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆடி அமாவாசை அன்று கீழப்பண்டாரபுரம் சேர்மன் அருணாசல சுவாமி கோவிலில் சுவாமியை தரிசனம் செய்ய அந்த பெண் கிளம்பியிருக்காங்க. அப்பொழுது அங்கு இரண்டு பண்டாரபுரம் என்ற ஊர் உள்ளது. ஒன்று சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள பண்டாரபுரம், இன்னொன்று இட்டமொழி பக்கத்தில் உள்ள கீழ பண்டாரபுரம். இவங்க சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள பண்டாரபுரத்துக்கு ஊர் மாதிரி போயிட்டாங்க. பிறகு அங்கே உள்ளவங்ககிட்ட விசாரித்து கீழப்பண்டாரபுரம் சேர்மன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மூலமாக கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் செய்தனர். காலையில் கோவிலுக்கு போக வேண்டியவங்க வழி தெரியாமல் போனதுனால சாயந்தரம் மூணு மணி ஆகிவிட்டது. பிறகு அங்கு நல்ல மழை பெய்தது. பின்பு அவர்கள் சுவாமியின் சன்னதியை மும்முறை வலம் வந்தார்கள். பின்பு அன்னதானத்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டு சென்றார்கள். கோவிலுக்கு வந்து சில மாதங்களில் அவர்கள் தாயானார்கள். கோவிலுக்கு வந்து ஒன்றரை ஆண்டுகளில் அவர்களுக்கு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. பிறகு அந்த குழந்தையை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோவிலுக்கு எடுத்து சென்று சுவாமியை வணங்கி சென்றார்கள். இப்படி தன்னை நம்பி வரும் மக்களை வாழ வைக்கும் தெய்வமாக சேர்மன் அருணாசல சுவாமிகள் சிறந்து விளங்குகின்றார். இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நாம் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
வேண்டிய வரத்தை என் அப்பன் ஈசனிடம் கேள். கேட்டதை கொடுக்கும் தன்மை அவன் ஒருவனுக்கே உண்டு. உலகத்தையே காக்கும் தெய்வத்தின் தெய்வம். அவனை வணங்குங்கள், சீக்கிரம் அருள் கிடைக்கும். அப்பா, அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. ஆண்டவனை கேளுங்கள், வேண்டியதை கொடுப்பான்.